Matri I D M S இரண்டு ஐந்து இரண்டு ஆறு ஏழு. Name R Selvamani. Date of birth August இருபத்து நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று. Marital status unmarried. Age முப்பத்திரண்டு years. Education diploma in M E. Occupation business person. Edu details D M E. Annual income ஆறு லட்சம் P A. Mobile ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று எட்டு ஐந்து ஐந்து மூன்று இரண்டு. Email I D Selva at Gmail dot com. Religion Hindu. Language Tamil. Moon sign Vrishchika Scorpio. Caste Padayachi. Star Visakam. Height ஐந்து அடி ஒன்பது இன்ச் நூற்று எழுபத்தைந்து centimetre. Complexion fair. Weight அறுபது kilo. Profile description good looking, well educated, good C H A R A C T E R E D, good family background. Family values traditional family status, middle class. Father name K. Ramchandran. Mother name R. Parvati. No of brothers, elder ஒன்று. Partner preference, expectations, age between இருபது years to இருபத்தைந்து years. Looking for unmarried. Religion Hindu. Matri I D M S இரண்டு ஐந்து இரண்டு ஆறு ஏழு. பெயர் ஆர் செல்வமணி. பிறந்த தேதி ஆகஸ்ட் இருபத்து நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று. திருமண நிலை திருமணமாகாதவர். வயது முப்பத்திரண்டு வயது. கல்வி எம்இயில் டிப்ளமோ. தொழில் வணிகர். கல்வி விவரங்கள் டிஎம்இ. ஆண்டு வருமானம் ஆறு லட்சம். மொபைல் ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று எட்டு ஐந்து ஐந்து மூன்று இரண்டு. மின்னஞ்சல் I D Selva at Gmail dot com. மதம் இந்து. மொழி தமிழ். ராசி விருச்சிகம். சாதி படையாச்சி. நட்சத்திரம் விசாகம். உயரம் ஐந்து அடி ஒன்பது அங்குலம் நூற்று எழுபத்தைந்து சென்டிமீட்டர். தொகுப்பு சிகப்பு. எடை அறுபது கிலோ. சுயவிவர விளக்கம்: நல்ல தோற்றம், நல்ல கல்வி, நல்ல குணம், நல்ல குடும்ப பின்னணி. குடும்ப மதிப்புகள் பாரம்பரியம். குடும்ப நிலை நடுத்தர வர்க்கம். தந்தை பெயர் கே ராமச்சந்திரன். தாய் பெயர் ஆர் பார்வதி. சகோதரர்களின் எண்ணிக்கை மூத்தவர் ஒன்று. துணைவர் விருப்பம். எதிர்பார்ப்புகள்: வயது இருபது முதல் இருபத்தைந்து வயது வரை. தேடுவது திருமணமாகாதவர். மதம் இந்து.